Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் மெஷர்மெண்ட்டுக்கு இந்த கிண்ணம் தான் அளவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் மெஷரிங் கப்பு, டம்ளர் எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கிறேன். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கிறேன். கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துட்டு எல்லா மாவும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் கலந்து வரணும். பாருங்க, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பேனில் 2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். எந்த கப்பால் அளந்தமோ அதே கப்பால் 2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன்.
உங்களுக்கு வேணும்னா ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வர்ற அளவுக்கு நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். பாகுபதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சி கொதித்து வந்தால் மட்டும் போதும். பாருங்கள், வெல்லம் நல்லா கொதிச்சுட்டு இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மாவை சேர்த்துக்கலாம். ஒரே டைமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரே டைமாக சேர்த்தா கட்டி கட்டியாக ஆயிரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது நமக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், இப்போ எல்லா மாவையும் சேர்த்தாச்சு. அடுப்பை ஃபுல்லுமே சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, இப்போ ஓரளவுக்கு எல்லா மாவும் நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு நமக்கு நல்லா வெந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் கழித்து மாவு நல்லா செட் ஆகிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நான் கொஞ்சமாக எள்ளு சேர்த்துருக்குறேன். நீங்கள் வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும். மாவு பிசையும் போது கையில் எண்ணெய், நெய் ஏதாவது அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். லைட் சூடு இருக்கும்போதே நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நல்லா சாஃப்ட் ஆகிட்டு ஊற வைக்கலாம் வேண்டாம், நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையில் நெய் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து கொழுக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரி நல்லா விரிசல் இல்லாமல் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுக்கணும். இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் நான் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன்.
எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. எடுத்து ஒரு வாழை இலையில் அந்த உருண்டையை வச்சு அதுக்கு மேலே ஒரு கிண்ணத்தை வச்சு அமுக்குனிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஷேப்பில் கிடைக்கும். நீ கை வச்சு கூட ப்ரெஸ் பண்ணலாம். ஆனால் இந்த கிண்ணத்தை வச்சு அமுக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வாழை இலை இல்லைன்னா பால் பாக்கெட் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஒரே டைமாக நிறைய போடாதீங்க, கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு போடுங்க. நீங்கள் பேட்ச் பேட்சாக தட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வேகும் போதே அடுத்த பேட்ச் நீங்கள் தட்டி வச்சுருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், போட்ட உடனே கரண்டி வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி அதுவே தன்னால் மேலே எழும்பி வரும். அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி விட்டால் போதும். இந்த மாதிரி எல்லாமே மேலே எழும்பி வந்திருக்கு. இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா வெந்துட்டு இதை எடுத்துகிட்டு ஒரு குழிக்கரண்டியை வச்சு அதுக்கு மேலே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எக்ஸஸாக உள்ள ஆயில் ஃபுல்லாக நமக்கு வெளியே வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் ப்ரௌனிஷாக வேக வச்சிடாதீங்க, ஏன்னா நம்ம வெல்லத்தில் போட்டிருக்கிறதுனால அதை வெளியே எடுத்த பிறகும் கலர் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், சூப்பரான ஸ்வீட் அப்பம் நமக்கு ரெடி ஆகிட்டு உள்ளே நல்லா சாஃப்டாக வெளியே கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.